ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இந்த குரோதி தமிழ் வருடத்தில் வருகின்ற ஆனி மாதத்தில் வருகின்ற ரிஷப ராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலன் பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்து இந்த பொது பலன் ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான ஒரு பொது பலன்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைப்பது உங்களுக்கு. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி ஐந்தாம் தேதி ஆகிய பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனி பகவான் வந்து வக்ரகதி ஆரம்பிக்க ஆரம்பமாகுது. ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஆறு இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து கடகராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவான் வந்து கடகராசி பயிற்சி அடைகின்றார். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி அடைக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அந்த மாதம் அமைகிறது. சனி வந்து வக்ரகதி அமைக்கும் போது இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள், மிருக நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தை கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பொது பலன்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த ஜென்ம ராசியில் குரு வந்து ஜீவனஸ்தானத்திலும் சனி பகவான் வந்து கொஞ்சம் பணப்பற்றாக்குறையை ஏற்படாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதம் அமைக்கார். பணப்பற்றாக்குறை இந்த மாதம் வராது. அந்த பணப்பற்றாக்குறை வராத அளவுக்கு பார்த்துக்கொள்ளுங்கள எல்லாமே அமைஞ்சிருக்காங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த சுக்கிர பகவான் கொஞ்சம் இருப்பதால் கொஞ்சம் அலைச்சலும் கடின உழைப்பும் தவிர்க்க முடியாது. அலைச்சல் இருக்கும், நல்ல ஒரு நீங்கள் உழைப்பை போடணும். அந்த உழைப்புக்கேற்ற வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நிலையில் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ரிஷபத்துக்கு அமைகிறது. அதனால் உழைப்பை போடுங்க, அதுக்கான நீங்கள் வரவை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய அற்புத மாதம் அமைகிறது உங்களுக்கு. கொஞ்சம் கணவன் மனைவியில் கொஞ்சம் தற்காலிகமாக ஒரு பிரிதல் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும் சிலருக்கு அமையலாம். அதனால் பயப்படாதுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் அதிக முயற்சி போட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையும். போன வேலை முடியும்னு நினைக்க முடியாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கான நீங்கள் அதிகப்பட்ட உழைப்பை போட்டால் தான் அந்த வேலை முடியும். அதனால் கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் அந்த மாதம் அமையப்போகுது. இந்த ஜீவனஸ்தானத்தை அமர்ந்துள்ள சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் போகிறதால உங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் உங்களுடைய வருமானத்தை ஜாக்கிரதையாக சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த சமயத்தை அந்த ஒரு அந்த சேமிப்பு உங்களுடைய செலவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஆரோக்கியத்தை கொஞ்சம் உடல்நிலையிலும் கவனமாக இருங்க. அதாவது மருத்துவ சிகிச்சை இருந்தால் முறையாக மருத்துவ சிகிச்சை பரிசோதனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. இந்த செவ்வாயும் கொஞ்சம் விரயத்தை உள்ளதால் உங்களுக்கு உடைய உடல் சர்மம் தோல் சம்பந்தமாக சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாகவும் கண்டிப்பாக அமைப்பது உங்களுக்கு. திருமண முயற்சிக்கான வரன் தேடவங்கள் பெண்ணுக்கோ ஆணுக்கோ வரன் தேடினா அந்த வரன் அமையல் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக வரனை நீங்கள் தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த ஜீவன அதிபதியாகிய சனி பகவான் வந்து ஜீவன பீடத்தில் ஆட்சி அமர்ந்துக்கிறதுனால கொஞ்சம் வேலை சுமைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கண்டிப்பாக கொடுப்பார். பணியை பணிச்சுமையும் கொடுப்பார், ஊதிய உயர்வும் கொடுத்துவார், பதவி உயர்வும் கொடுத்துவார். அதனால் வந்து சனி பகவான் நல்லா செய்யக்கூடிய நிலை தான் உங்களுக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு தைரியமாக உங்களுடைய பணியை பண்ணுங்கள். அதுக்கேற்ற ஊதியம் உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் சில பேர் நியாயங்கள்லாம் இருந்துக்கலாம். அதனால் நியாயங்கள்லாம் உங்களுக்கு மறுக்கப்பட்ட ஊதிய உயர்வு எல்லாம் உங்களுக்கு இனிமேட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு வேலை இல்லாத நண்பர்கள்லாம் கொஞ்சம் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசம். அதெல்லாம் வந்து நீங்கள் எங்கெங்கே முயற்சி பண்ணால் அங்கே அப்ளிகேஷன் போடுங்க, முயற்சி பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு வெளிநாட்டுக்காராக போகக்கூடிய முயற்சி பண்ணால் அந்த முயற்சியெல்லாம் நீங்கள் எடுங்க. அதுக்கான முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலம் அமையுது உங்களுக்கு. லாபஸ்தானத்தில் வர வளம் வந்து கொடுக்கக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவார். அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு பண கஷ்டத்தையும் கொஞ்சம் கொடுக்க மாட்டார் உங்களுக்கு. ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு தற்காலிக பணிகள்லாம் கொஞ்சம் நிரந்தரம் செய்யப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது. யாராவது கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா டெம்பரரியாக ஒர்க் பண்ணவங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து உத்தியோகம் சார்ந்த ஒரு நிலை வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இந்த சனி பகவான் ஜீவன பீடத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறதால அருமையான ஒரு பணி சம்பந்தமான விஷயங்களை சிறப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. இந்த வியாபார நண்பர்கள், தொழில் சார்ந்த நண்பர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வர்த்தகத்துறை கொஞ்சம் அதிகம் சனி பகவான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சந்தையில் போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய நிலை தான் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் சந்தையின் போட்டியை சமாளிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கின்றீங்க. நீங்கள் நியாயமற்ற வியாபாரிகள்லாம் கொஞ்சம் நீங்கள் அவங்களாம் ஜெயிச்சு வரக்கூடிய நிலையில் அவங்களுக்கு கூட கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள பாடுபடுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய ஒரு வருமானம் தொழிலும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிது. அதனால் வந்து போட்டி போடுங்க. போட்டி போடுறதெல்லாம் ஒன்றும் தக்க தப்பு கிடையாது. போட்டி போடுறது உங்களுடைய வருமானம் பிஸ்னஸ் கண்டிப்பாக உயர தான் போகுது. அதனால் பயப்படாதீங்க நீங்கள். ராகுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சனீஸ்வரனையே கொஞ்சம் போய் கும்பிடுறது நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய புதிய முதலீடு செய்வதாக இருந்தால் கொஞ்சம் தீர ஆலோசித்து முதலீடு செய்வது நல்லது உங்களுக்கு. ஏன்னா அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் கூட்டாளிகள்லாம் சிறு சிறு பிரச்சனையை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதனால் ஒரு புதிய முடிவு செய்வதற்கு முன்னாடியே கூட்டாளி பற்றி அந்த தொழிலை பற்றி கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து முடிவு செய்யுங்க. முடிவு செஞ்சுட்டு பின்னாடி கூட்டாளி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. என்ன தான் பிரச்சனை பண்ணாலும் கொஞ்சம் சமரசம் தான் முடியும். அதனால் தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஓகேங்களா? அந்த மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த வித்தியாகாரரும் வித்தியாஸ்தானமும் தோஷம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதால படிப்பில் ஒரு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த மாதம் அமைப்பு. உங்களுக்கு நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படி மேலும் மேலும் நல்லா படிக்க போகிறாங்க. ஒழுக்கம் நிறைந்த மாணவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது உங்களுக்கு. அதே சமயத்தில் சக மாணவருடைய நட்பும் கிடைக்க போகுது. நல்ல நண்புடைய நட்பும் சேர்க்கையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமையுதுனால கொஞ்சம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை தேர்ந்தெடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதனால் நல்ல ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய நிலை மாணவர்களுக்கு அமைகிறது. விவசாயம் பார்த்தா கொஞ்சம் பூமிகாரனாகிய செவ்வாய் வந்து கொஞ்சம் விரைய சார்ந்து இருக்கார். அதனால் கொஞ்சம் உங்கள் வரவிற்கு ஏற்ற செலவும் கொஞ்சம் இருக்க போகுது. வரவுக்கு அதிகமாகவே செலவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் இந்த கால்நடை பராமரிப்பெல்லாம் உங்களுக்கு செலவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய பழைய கடன் தொல்லைகள்லாம் உங்களுக்கு அடையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. பொதுவாக இந்த ஆனி மாத பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிரகங்கள்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக அமைஞ்சிருக்காங்க உங்களுக்கு. அதனால் உங்களுடைய உத்தியோக சம்பந்தமான குடும்ப சம்பந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அமையுது உங்களுக்கு. சிலருக்கு கொஞ்சம் குழந்தை படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் மன முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குழந்தை படிக்கலைன்னு கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் நீங்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. சில பேருக்கு சில குழந்தைகளுக்கு படிப்புக்கேற்ற வேலையும் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் வந்து உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையுது உங்களுக்கு. பணி செய்ய பெண்களுக்கு கொஞ்சம் அலுவலகத்தை பணி சுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு. செவ்வாயோட நிலையால் கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வருவதற்கான பிரச்சனைகள் என்ன பண்ணுற உடல் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த சரும உபாதைகள், உஷ்ணம் சம்மந்த விஷயங்கள், பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைலாம் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அதே சமயத்தில் அதிக அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. சேமிப்பை அதிகரித்து கொள்ளுங்கள். செலவுகளை கொஞ்சம் எண்ணி எண்ணி செலவு பண்ணுறது சிறப்பு உங்களுக்கு. அந்த உடலை சீராக இருக்கிறதுக்கு கொஞ்சம் உணவு பழக்கத்தெல்லாம் கொஞ்சம் சீராக வைத்துக்கொள்ளுங்கள். நேரத்துக்கு சாப்பிட்றதும் நேரத்துக்கு ஓய்வெடுப்பதும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு சந்தோஷம் பார்த்தோன்னா ஆனி மாதம் ஏழு மாலை ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்கு உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் இந்த சந்தோஷத்தை வேண்டி கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. மற்றபடி ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கி உங்களுடைய பணியை மேற்கொள்ள கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உண்டு. ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.